அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாத்த தாக்கத்தை அது ஏற்படுத்துது. அந்த வகையில் பன்னிரெண்டு ராசியில் ஒன்றான விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக பெயர்ச்சி கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றம் அப்படின்னு பார்க்கும்போது ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு மாத கிரகங்களில் முக்கிய கிரகங்களில் பார்த்தோம் அப்படின்னா கூட்டணி சேர்க்கை பார்வை நடைபெறுது. அதிலும் நவ கிரகங்களில் முக்கிய கிரகங்களாக திகழக்கூடிய சனி பகவான், குரு பகவான், ராகு கேது மற்றும் சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வந்து பெயர்ச்சியான நிலையில் இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்துது. அதிலும் பார்த்தோம் அப்படின்னா குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் இது அதிகபட்சமான ஒரு வி விளைவுகளை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெண்களை பற்றி புறம் பேசுறது, இழிவாக பேசுவது, நடத்துவது, கோபப்படுவது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய பட்சத்தில் தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பெண் சாபம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பெண்ணினங்களில் கொஞ்சம் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியம். அவர்களிடத்துல பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோடு இருக்க இருக்க பாருங்க. அப்போதான் உங்களால் பெண் சாபத்தில் இருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் கொஞ்சம் ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு அதிலும் பார்த்தோன்னா அடுத்தடுத்த கிரகங்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் தங்களுக்கு ஏற்ற தாழ்வுகளை ஏற்படுத்தினாலும் கூட குறிப்பாக இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் அதீத விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது
வம்பு வழக்குகளை தவிர்ப்பது அவசியமாகிறது. நீதிமன்ற வழக்குகளை நிதானமாக பேசி தீர்த்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் வண்டி வாகன பயன்பாட்டில் கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சுமாரான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. உங்களுடைய வேலை அப்படி இல்லைன்னா குடும்பம் சார்ந்த பொறுப்புகளை முடிக்கிறதுல கால தாமதம் ஏற்படலாம். சூழ்நிலையை புத்திசாலித்தனமாக கையாள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். சிலருக்கு உடல் நலம் தொடர்பான பாதிப்புகளும் அதனால செலவுகளும் ஏற்படலாம். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் கடின உழைப்பு இருந்தால் மட்டும்தான் உங்களால் வெற்றி காணவும் முடியுங்க. அதே மாதிரி ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பணிகளை முடிக்க நீங்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். மற்றொரு புறம் ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமாக இருப்பது அவசியமான ஒன்றுங்க. குறிப்பாக கண் தொடர்பான பிரச்சனைகள் அடிக்கடி சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. நிதிநிலை வலுவாக இருந்தாலும் கூட செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட நாட்களுக்கு முன்னர் நீங்க கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல வெற்றி பெற வாய்ப்புகள் இருந்தாலும் கூட பணிச்சுமை சேர்ந்து இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தைரியம் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி அதிக அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் அமையப்பெறுகிறதுங்க. நிதிநிலை நெருக்கடியை தர வாய்ப்புகள் இருக்கு. பொதி புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் அதற்காக அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய பேச்சுல நீங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமான ஒன்றுங்க. அரசு துறையில உள்ளவர்களுக்கு நிலுவையில இருக்கக்கூடிய வேலையை முடிக்கிறதுல சிரமம் ஏற்படத்தான் செய்யும். செலவுகளும் மற்றொரு புறம் அதிகரிக்கத்தான் செய்யும். வீடு வாகனம் தொடர்பான புதிய ஒப்பந்தங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட வேண்டாம். அவசரப்பட்டு எந்த ஒரு ஒப்பந்தத்திலையும் கையெழுத்திடவும் வேண்டாம். நல்லா படிங்க. படிச்சுட்டு தீர ஆலோசனை பண்ணி ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவது அவசியங்க. அதே மாதிரி திடீர் பயணங்கள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பயணத்தால் அலைச்சலும் உடல்நல பாதிப்புகளும் ஏற்படத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்க சற்று கவனத்தை செலுத்த வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வியாபாரம் இல்லைன்னா தொழில் தொடர்புடையவர்களுக்கு இந்த காலம் ஒரு கலவையான நிலைகளை வந்து ஏற்படுத்துங்க. தொழிலில் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கடுமையான முயற்சிகளை நீங்கள் தர வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி போட்டித் தேர்வு, விளையாட்டு தொடர்பான செயல்பாடுகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து ஒரு சிலர் அன்பர்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களினுடைய பழக்க வழக்கத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டுங்க. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா உணவு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வயிறு சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய செலவுகளை கட்டுப்பாட்டுல வைத்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். வணிகத்துல கடுமையான போட்டியை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதன் காரணமாக நீங்க எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்காமலும் போகலாம். அதே சமயம் காதல் தொடர்பான விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியான தருணங்களை தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய கோபத்தை நீங்கள் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே போல் வீண் விரயங்கள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. வீண் விரய செலவுகளும் உருவாகலாம், சுப செலவுகளும் ஏற்படலாம், ஆடம்பர செலவுகளும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியம். சொந்த பந்தங்களோடு அடிக்கடி சண்டை போட வேண்டாம். விட்டு கொடுத்து நடந்தீங்க அப்படின்னா நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மன நிம்மதி கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரம் நினைத்ததை விட நன்றாகவே செல்லும். கை நிறைய லாபம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஓரளவுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறும். நீங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். சந்தோஷமான வாழ்க்கையை வாழுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் காதல் கைகூடும். வீட்டில் கெட்டி மேலே சத்தம் கேட்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. மனதிற்கு பிடித்த மன வாழ்க்கை அமையும். சொல்லவே வேண்டாம், வேலை வியாபாரத்திலையும் நீங்கள் படு சுட்டியாக காணப்படுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். ஏன்னா கிரகங்களினுடைய சுப கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுக்கு நற்பலன்களையும் வழங்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தோடு வெளியூர் வெளி பய வெளியூருக்கு வந்து பயணங்கள் செய்ய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி வருமானம் வந்து சீர்படலாம். கடன் சுமை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. தேவையற்ற நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்துடுவீங்க. மன நிம்மதி அடைவதற்கான வாய்ப்பு ஆரம்பிக்குங்க. புதுசாக செய்ய வேண்டிய வேலையிலையும் நீங்கள் ஆர்வம் காட்டுவீங்க. புது முயற்சிகளை தற்போது மேற்கொள்ளலாம். வியாபாரத்தை விரிவும் படுத்தலாம். வங்கி கடனுக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு அதற்கான பலன் வந்து இந்த காலத்தில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும். நல்லதே நடக்கும். எதையும் நினச்சும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் நிறைய நேரம் வந்து கைபேசி பார்க்காதீங்க. அடுத்தவர்கள் விஷயத்தில் மூக்கையும் நுழைக்காதீங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதே சமயம் ஒரு கலக்கலான ஒரு காலமாகவே இருக்குங்க. நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹீரோ போல் இல்லை ஒரு ஹீரோயின் போல் வலம் வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் சென்ற இடம் எல்லாம் புகழ் பெயர் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களை பார்க்கும்போதே ஒரு வசீகரம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய பேச்சில் ஒரு அழகு இருக்கும். தங்களுடைய தனித்தன்மை வெளிப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் தான் நம்பர் ஒன். கவலையே பட வேண்டாம். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்தீங்க அப்படின்னா ஜம் ஜம் அப்படின்னு எல்லா வேலைகளும் படபடன்னு நடந்து உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் மற்றொரு புறம் நீங்கள் கொஞ்சம் வந்து செலவுகள் விஷயத்தில் அதிகமான ஒரு
எண்ணத்தை வந்து கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. அதாவது செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை சில பேருக்கு உண்டாகலாம். அதே மாதிரி குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. உடனே பயப்பட வேண்டாம். கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல் செல்லக்கூடிய பட்சத்துல பிள்ளைகள் அனுசரித்து சென்றால் நிச்சயம் நன்மை நடக்க வாய்ப்புகளும் இருக்கு. நீண்ட தூர பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்க. வேலையில தங்களுக்கு சாதகமா எல்லா விஷயமும் நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். எதிர்ப்புகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய பக்குவம் தங்களுக்கு இருக்கணும். வியாபாரத்திலையும் அனுசரணையாக இருக்கணும். பெண்களுக்கு இந்த காலம் நிச்சயம் நிதானம் தேவை அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி குடும்பத்துல விருந்தாளிகளுடைய வருகை இருக்கிறதுனால சுப செலவு அது உண்டாக்குங்க. கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் அப்படின்னு ஒருவருக்கொருவர் நல்ல புரிதல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இத்தனை நாள் தவறாக புரிந்து கொண்ட விஷயங்களை எல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக புரிந்து கொள்வீங்க.